வாழ்க வளமுடன். திருக்குறள் வந்து முப்பத்தி ஒம்பது. அறத்தால் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல அப்படின்னு வள்ளுவர் இரண்டடியில் அழகாக சொல்லியிருக்காரு. அறம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன? அறத்துக்கு வந்து மூன்று அம்சங்கள் இருக்குது. அதாவது ஒழுக்கம், கடமை, ஈகை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று அம்சங்களை அடங்கினது தான் அறம். அப்போ ஈகை அப்படின்னா என்னக்கா, இன்னொருத்தர் இருக்கிறது கொடுத்து உதவுறது. உங்களால் என்ன முடியுதோ அதை கொடுத்து உதவும் போது கிடைக்கக்கூடிய ஒரு இன்பமே உண்மையான இன்பம். இன்னொன்று கடமை. கடமைன்னு என்னென்னாக்கா, ஒவ்வொரு மனிதனுக்கும் கடமை இருக்குது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் கடமை இருக்குது. என்ன கடமைனாக்கா, தனக்காக செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, இந்த உலகத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமை. இந்த கடமையை பற்றி நிறைய இருக்குது. ஆனால் வந்து உண்மையிலே வந்து தான் பிறந்ததற்குண்டான பலன் என்னென்னாக்கா, முதல்ல நம்மளை வளர்த்து பெரிய ஆளாக்குன அந்த பெரியவர்களுக்கு செய்யக்கூடிய கடமை. அந்த கடமையை செய்யும்போது ஏற்படும் ஒரு இன்பம், அதுதான் உண்மையான இன்பம். இதையும் தாண்டி முதல் பாயிண்டாக வந்து அறத்தினுடைய முதல் உறுப்பாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒழுக்கம்தான். இப்போ ஒழுக்கத்துக்கு என்ன டெஃபனிஷன் அப்படின்னு சொன்னோம்னாக்கா வந்து ஒன்றுமே இல்லைங்க. தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தராத செயல்கள் எல்லாமே ஒழுக்கம். அப்போ நம்மளுக்கும் துன்பம் தரக்கூடாது, மற்றவங்களுக்கும் துன்பம் தரக்கூடாது. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய அனைத்துமே வந்து ஒழுக்கத்தில் அடங்கும். அப்போ இந்த மூன்று விஷயங்களை அடங்கிய அறத்தை செய்யக்கூடியதால் ஏற்படக்கூடியதே உண்மையான இன்பம். இதை தாண்டி நாம் எதை செஞ்சாலும் அது துன்பத்தில் தான் போய் முடியும் அப்படிங்கிறார். இது அதான் மற்றெல்லாமே மற்ற எல்லாமே வந்து புகழும் அட முடியாது, அதில் வந்து இன்பமும் கிடையாது, துன்பம் தான் அப்படிங்கிறார். உண்மையிலேயே அதில் வந்து உதாரணமாக இன்னும் ஒன்று சொல்லணும்னாக்கா, நம்மளுக்கு நம்மளுக்கு நாம் ஏதாச்சும் ஒரு தீய செயலை, நம்ம உடலை கெடுக்கக்கூடிய செயலை நம்ம செஞ்சோம் அப்படின்னோம்னாக்கா அது வந்து நம்மளுக்கு துன்பமாக போகும். அப்போ அதுதான். அப்போ என்னென்னாக்கா நம்மளுக்கும் நம்ம துன்பம் தரக்கூடாது. இந்த ஒரு சின்ன குறளில் வந்து இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. அப்போ வந்து என்ன முழு ஃபைனலாக இறுதியான ஒரு இது என்ன அப்படின்னாக்கா, நம்ம நல்லதை தான் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த குறள். நல்லதை செஞ்சால் மட்டும்தான் நம்ம இருக்கலாம், இன்பமாக இருக்கலாம். இன்பத்தை தாண்டி இன்னும் இருக்குது. அதாவது மகிழ்ச்சி, மன நிறைவு, அமைதி அப்படின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இன்பத்தை துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழ்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதனையே இந்த குறள் வலியுறுத்துகின்றது. நன்றி. வாழ்க வளமுடன்.